திருச்செங்கோடு நாமக்கல் சாலையில் கிருஷ்ணபுரம் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து அவ்வழியாக வந்த இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் உடனே தனது வாகனத்தில் ஏற்றி நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் மங்கலம் ஊராட்சி நத்தமேடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு குடும்பங்களுக்கு இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களின் முயற்சியால் இலவச வீட்டுமனை பட்டா ஏற்பாடு செய்யப்பட்டு வழங்கப்பட்டது. கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் சார்பாக மூன்றாவது மற்றும் பன்னிரண்டாவது வார்டு தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கும் விழா மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற ரா மயூரநாதன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். திருச்செங்கோடு நாமக்கல் சாலை குமரன் கல்வி நிலையம் அருகில் கொடிகாத்த திருப்பூர் குமரன் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இலவச மின்சாரத்திற்காக உயிர் நீத்த துளசிமணி அவர்களின் நாற்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை ஒட்டி ஈரோடு மேற்கு மாநகர் மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். கிரீன்லாந்தை கைப்பற்ற ராணுவ படையெடுப்பை மேற்கொள்ள ரகசிய திட்டங்களை வகுக்க அமெரிக்க ராணுவ தளபதிகளுக்கு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளதாக பரபரப்பு தகவல். ட்ரம்பின் இத்திட்டம் முட்டாள்தனமானது என்று அமெரிக்க ராணுவ தளபதிகள் கருதுவதாகவும் திட்டத்தை தாமதப்படுத்த அல்லது திசை திருப்ப முயற்சித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. திருச்செங்கோடு நாமக்கல் சாலையில் கிருஷ்ணபுரம் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து அவ்வழியாக வந்த இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் உடனே தனது வாகனத்தில் ஏற்றி நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். இந்தியாவில் கிராக் ஏஐ மூலம் ஜெனரேட் செய்யப்பட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஆபாச பதிவுகளை நீக்கியும் ஆறுநூறுக்கும் மேற்பட்ட கணக்குகளை முடக்கியும் எக்ஸ் நிறுவனம் நடவடிக்கை. ஆபாச உள்ளடக்கங்கள் உருவாக்கப்படுவதற்கு எதிராக ஒன்றிய அரசு நோட்டீஸ் அனுப்பியிருந்த நிலையில் கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களை அறிமுகப்படுத்த எக்ஸ் உறுதியளித்ததாகவும் தகவல். ஒன்று புள்ளி ஏழு கோடி இன்ஸ்டாகிராம் பயனர்களின் மின்னஞ்சல், தொலைபேசி எண்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தரவுகள் இணையத்தில் கசிந்ததாக வெளியான தகவல் உண்மை இல்லை என மெட்டா நிறுவனம் மறுப்பு. புதிய தரவு மீறல்கள் எதுவும் நடைபெறவில்லை என்றும் அங்கீகரிக்கப்படாத லாகின் முயற்சிகளை தடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாகவும் தெரிவிப்பு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.